அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவணவேலு ஸ்ரீரங்கம் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மூணாம் பாவ உபநட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக வலிமையாக நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளது. அதே போல் நாலாம் பாவ உபநட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளது. 1, மூணாம் பாவம் நாலாம் பாவத்திற்கும் ஒரு உபநட்சத்திரம் ஒருவரே. மூணாம் பாவம் நாலாம் பாவத்திற்கு வேறு வேறு உபநட்சத்திரங்கள். இந்த இரு நிலைகளில் பலன்கள் எவ்வாறு இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது 3க்கும் 4க்கும் உபநட்சத்திரம் ஒரே கிரகமாக இருந்தால் அது என்ன அப்படின்னா அது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் தான். நாலாவது பாவம் கொஞ்சம் வீக் ஆகிடும் பொதுவாகவே. இதனுடைய ஸ்டார் சப்ளை நிறைய கிரகம் இருக்கும்போது அது வந்து நாலாவது பாவம் வீக் ஆகிடும். என்ன விதிவிலக்குன்னா, இதனுடைய ஸ்டாரில் 4-5 பிளானட் இருந்து அதனுடைய சப்பு ரெண்டை காமிச்சிக்கும் போது இங்கே நாலாவது பாவம் டெவலப் ஆகிடும். அதனால அந்த மாதிரியே நம்ம பார்க்கணும். அதாவது 3க்கு 4க்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக இருக்குது, நாலாவது பாவத்தை கொஞ்சம் பாதிக்க செய்யக்கூடிய அமைப்பு தான். ஆனால் அதனுடைய ஸ்டார் சப்பில் நிறைய பிளானட் இருந்து அவைகளுடைய நட்சத்திரத்தில் ஒரு பிளானட் நின்ற நட்சத்திரம் ரெண்டை காமிச்சு உபநட்சத்திரம் 3 4ன்னு காமிக்கும் போது அப்போ கூட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 2 4ன்னு டெவலப் ஆகிடும். அந்த வகையில் அதனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரம் நம்ம பார்த்துக்கணும். 3க்கும் 4க்கும் வெவ்வேறு பிளானட் உபநட்சத்திரமாக இருந்து அது வந்து உங்களுக்கு மூணாவது வீடு நாலாவது வீடு தொடர்பு கொள்கிறது, நாலாவது வீடு மூணாவது வீடு தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிற அமைப்பு வந்து இப்போ மூணாவது வீடு நாலாவது வீடு தொடர்பு கொண்ட என்னன்னா விற்று விற்ற பொருளை வாங்குவார், இழந்த சொத்தை மீட்டெடுத்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், மனசு மூணாவது பாவம் மனசுங்கிறது ஒரே மாதிரியான நிலை இருக்கும், அடிக்கடி மூடு மாறாது, அவருக்கு ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாம். நாலாவது பாவம் மூணு தொடர்பு கொள்ளும்போது அவருக்கு வந்து இயற்கையாகவே தன்கிட்ட வச்சுக்கிற சொத்துக்களை காப்பாற்ற முடியாத நபராக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நாலாவது பாவத்துடைய ஸ்டார் சப்பில் நிறைய பிளானட் இருந்தால் நாலாவது பாவம் வீக்காக போனாலும் பரவாயில்லை, அது தசாபுத்திகள் வழியாக அது இயங்க ஆரம்பிச்சிடும்.